Hello friends, welcome to Sakthi land promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, ஒரு அழகான புத்தம் புதிய வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோவில், நாகர்கோவில் இடத்துல கோணம். ஏன்னா பெரும்பாலும் வீடு நிறைய பேர் கேட்குறதெல்லாம் கோணம் ஏரியாவில் தான் கேட்குறீங்க. ஸோ அதனால தான் இந்த வீடை நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். இந்த வீடு இருக்கிற இடம் நாகர்கோயிலுக்கு இடத்துல கோணம், கோணம் ஏரியாவில் தான் நம்ம கோணம், அதாவது ஊருக்குள்ளே தான் இந்த வீடு இருக்குது பாருங்கள். வீடுடைய பரப்பளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணே முக்கால் சென்டில் அமைச்சிருக்காங்க. முன்னால் வீட்டுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு பதினாறு அடி தார் சாலை, அதாவது கவர்மெண்ட்டு ரோடு தான், பதினாறு அடி தார் சாலை இருக்குது. வீடுடைய பில்டப் ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை அமைச்சிருக்காங்க. வீடை நாலு சைடும் நீங்கள் சுற்றி வந்துடலாம். நாலு சைடும் சுற்றி வர்றதுக்கு அவங்க வழி அமைச்சு தான் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கார் பார்க்கிங், கார் பார்க்கிங்னாலும் பெரிய கார், பெரிய கார் வர நீங்கள் விட்டுக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்குது பாருங்கள். வீட்டுக்கு வெளியில் வீட்டுக்கு வெளியில் ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ வீட்டுக்கு கெஸ்ட் யாராவது வந்தாச்சுன்னா அவங்க யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அண்டு இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா மூணு பெட்ரூம், மூணு பெட்ரூம்னு சொன்னால் கூட உங்களுக்கு மூணு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. வீடோட எலிவேஷன் பார்த்தீங்க, இப்போ நீங்கள் உள்ளே பார்க்குறீங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அழகாக நல்ல சூப்பராக அவங்க வடிவமைச்சிருக்காங்க. என்ட்ரன்ஸை நீங்கள் ஹாலுக்குள்ளே ஹாலுக்குள்ளே வந்து என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா இந்த கபோர்ட்ஸ் ஒர்க்கு தெரியும் பாருங்கள். இது வந்து ஒரு சின்ன ஒரு பூஜை ரூம் மாதிரி அவங்க செட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹாலு, கிச்சன், டைனிங் எல்லா இதுலேயுமே அவங்க வந்து வால் சீலிங் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா வசதிகளும் அடங்கி தான் வந்திருக்குது. இந்த வீடை இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. இந்த வீடு கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. பெரும்பாலும் விரும்புறது எல்லாருமே வந்து வடக்கு கிழக்குன்னு தான் விரும்புவாங்க. ஸோ இந்த வீடும் கிழக்கு பார்த்து தான் வந்திருக்குது. இந்த வீட்டுடைய ஃபஸ்ட் பெட்ரூம் பார்க்குறீங்க. ஃபஸ்ட் பெட்ரூம்னு சொல்லியாச்சுனால உங்களுக்கு பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற முறையில் கொடுத்துருக்காங்க. எல்லா பெட்ரூமே உங்களுக்கு பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற முறையில் கொடுத்துருக்காங்க. கீழே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு சிட் அவுட் அண்ட் உள்ளே வந்தீங்கன்னா ஒரு பெரிய ஹாலு அண்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமோட. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சன் ஹால்லே பார்த்தீங்கன்னா டைனிங் அட்டாச் கொடுத்துருக்காங்க. டைனிங் அட்டாச் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா வசதிகளும் நிரம்பி தான் வந்திருக்குது. இந்த வீடு அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கிச் இப்போ நீங்கள் கிச்சனை பார்க்குறீங்க. கிச்சனுக்கு மேலே வந்து ஒரு சின்ன குடோன் டைப், அதாவது வீட்டுக்கு தேவையில்லாத பொருளெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு ஒரு பெரிய குடோன் டைப் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த வீடு ஒரு அப்ரூவல் வீடு. அப்ரூவல்னால் இந்த கார்பரேஷனில் அப்ரூவல் வாங்கி தான் அந்த வீடை கட்டியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடை நீங்கள் வாங்குற பட்சத்தில் லோன் வசதி எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். அதாவது சில பேர் சொல்லுவாங்க எங்கிட்ட பணம் கம்மியாக தான் இருக்குது அப்படின்ட்டு. நோ ப்ராப்ளம் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு லோன் வசதி எடுத்து தருவாங்க. கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் கால் பண்ண கால் பண்ணால் போதும், நம்மளுடைய Shakti land promoters நம்ம சக்தி ஸ்டாஃப் வருவாங்க. வந்து உங்களுக்கு லோன் எடுத்து வந்து இந்த வீடை சுமூகமாக உங்களுக்கு முடிச்சு தருவாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு வால் சீலிங் எல்லாமே ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி தான் வச்சுருக்காங்க பாருங்கள். இதே போல் உங்களுக்கு வீடு கட்டணும், அதாவது இதே போல் உங்களுக்கு வீடு இதை விட நல்ல சூப்பராக நல்ல ஸ்டாண்டர்டாக கட்டணும் அப்படின்னு ஆச்சுனாலும் கூட நீங்கள் கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணால் போதும். நம்ம Shakti land promoters நம்ம சக்தி கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. நம்ம சக்தி கன்ஸ்ட்ரக்ஷன் உள்ள நம்ம அனுபவம் வாய்ந்த இன்ஜினியர்ஸ் உங்கள் வீட்டுக்கே வருவாங்க.
உங்கள் வீட்டுக்கு வந்து உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி தேவையான பிளான்கள் அமைத்து மிக சிறந்த முறையில் உங்களுக்கு வீடு கட்டி தருவோம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இந்த வீட்டுடைய ரெண்டாவது பெட்ரூம் பார்க்குறீங்க. ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி எல்லாமே பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற முறையில் தான் கொடுத்துருக்காங்க. த்ரீ பிஹெச்கே மூணு பெட்ரூம் அடங்கிய ஒரு வீடு தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம் கோணம் ஏரியாவில். இந்த வீடு வீடை சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய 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 விஐபிஸ்லாம் இருக்கக்கூடிய ஏரியா தான் இது. ஸோ ரொம்ப சேஃபான ஏரியா பார்க்குறீங்க. இப்போ நம்ம வந்துட்டு கடைசி கடைசி பெட்ரூம் மூணாவது பெட்ரூம் பார்க்குறோம். பெரும்பாலும் எல்லோரும் நம்மள்ட்ட கேட்கக்கூடிய ஒன்று தான் லோன் வசதி. அதாவது ஒரு வீடு வாங்குறோம், லேண்ட் வாங்குறதுக்கோ நீங்கள் கேட்குறீங்க லோன் வசதின்ட்டு. ஸோ இந்த வீட்டுக்கு நீங்கள் தாராளமாக அரசாங்க பேங்க்லையோ இல்லை ப்ரைவேட் பேங்க்லையோ நீங்கள் லோன் எடுத்து இந்த வீடை வாங்கிக்கலாம். பார்க்குறீங்க மூணாவது பெட்ரூம் நீங்கள் பார்த்துட்டீங்க. இது வந்து ஒரு அட்டாச்சி. அதாவது இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வேலை முடிஞ்சாச்சு. நீ பாத்ரூம் பாத்ரூமுடைய அந்த க்ளோஸ் செட்டு அந்த ஒரு சில விஷயங்கள் தான் பாக்கி இருக்கோ தவிர பாக்கியெல்லாம் உங்களுக்கு வேலை முடிஞ்சுது. இந்த வீட்டுக்கு அதாவது மூணே முக்கால் சென்றும் ரெண்டாயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டை கொண்டு அந்த வீட்டுக்கு அவங்க கேட்குற ரேட் என்ன அப்படின்னாச்சுன்னா எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கேட்டாலும் கொஞ்சம் ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எழுபத்தஞ்சு லட்சம் ஃபைனலில் கொஞ்சம் முன்ன பின்ன பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இருபத்தஞ்சு மைல் தொலைவில்
சுற்றி ஃபுல்லாக வீடு தான், சுற்றி ஃபுல்லாகவே நல்ல வீடுகள் தான் பார்க்குறீங்க.
எங்க நண்பர் ஒருத்தர் இந்த யோசமிட்டி பள்ளத்தாக்கு மேல கேம்ப் போட்டிருந்தாரு. அவர் தூங்குறதுக்கு முன்னால.
கோணம் ஏரியாவில் பல பேர் வீடு கட்டுறதுனால தான் நம்ம இந்த வீடை ப்ரொமோட் பண்ணுறோம். பாருங்கள், இந்த வீடு சுற்றியும் உங்களுக்கு ஃபுல்லாகவே எல்லாம் பெரிய பெரிய வீடுகள் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்துட்டு தான் இருக்குது பாருங்கள். அப்படிப்பட்ட இந்த அழகான அழகான புத்தம் புதிய வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்முடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு ரொம்ப புரோஜனமாக இருக்கும். Okay friends, thank you.